ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சப்பாத்திக்கு தோசைக்குன்னு சொல்லி முட்டை வச்சுட்டு சும்மா சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முட்டை நான் வந்து தண்ணியில் போட்டு நல்ல முட்டையான்னு செக் பண்ணி தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே நம்ம முட்டை ரெசிபி பண்ணும்போது தண்ணியில் போட்டு நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கூ முட்டையாக இருந்துச்சுன்னு சொன்னால் மிதந்துடும். நல்ல முட்டைன்னா அந்த தண்ணியில் மூழ்கிடும். அந்த மாதிரி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பவுல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒரே மாதிரி பவுல் இருந்ததுன்னா கூட எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஒரே மாதிரி பவுல் இல்லைங்க. இப்போ அஞ்சு பவுல்லையும் கொஞ்சமாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கிண்ணத்தில் அப்ளை ப அந்த எண்ணெய் அப்ளை பண்ணும்போது நம்ம முட்டை வேக வச்சு எடுக்க போகிறோம். அப்போ ஒட்டாமல் நமக்கு வர்றதுக்காக ஆயில் அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போது எல்லா கிண்ணத்துலேயுமே ஒவ்வொரு முட்டை உடச்சி ஊற்ற போகிறோங்க. கொஞ்சம் வித்தியாசமான இந்த கிரேவி சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம தேங்காய் பால் சாதமெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் பக்கத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பரோட்டா வடை வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. நீங்களும் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. இப்போது அஞ்சு பவுல்லையுமே அஞ்சு முட்டை நான் உடச்சி ஊற்றிருக்கிறேன். அது மேலே கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு தூளுமே விரலில் எடுத்து இந்த மாதிரி மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் ட்ரையாக இருக்கிறப்போ மிளகா வத்தலை நல்லா இப்போ ஒன்று ரெண்டுமா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அதுலேருந்து அந்த சில்லி ஃப்ளேக்ஸும் லேசாக தூவி விட்டுக்கலாம் அந்த முட்டை மேலே. இந்த பெப்பர் தூளும் இந்த மிளகா சில்லி சில்லி ஃப்ளேக்ஸும் மேலாப்பில் போடும்போது அது ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த முட்டை வந்து கொஞ்சம் காரசாரமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம தனியாக கிரேவி பண்ணுறப்போ முட்டை வந்து மசாலா ஒட்டாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்காது. அதனால் இப்படி செஞ்சிட்டிங்கன்னா முட்டை ம நல்லா வெந்து வந்துடும், காரசாரமாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து ஒரே தடவையாக வச்சு வேக வைக்க முடியாதனால ரெண்டு தடவையாக நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே தடவையாக அஞ்சு கிண்ணத்தை கூட நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் நாலு பவுல் வச்சு மூட முடியலை, அதனால் இப்படி மூணு பவுல் வச்சு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு ரெண்டாவது ரெண்டு பவுல் வச்சு வேக வச்சுக்கிறேன். கரெக்டாக ஒரு மூணே நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடுங்க. முதல்ல வேக வச்ச இந்த பவுலை எடுத்துகிட்டு சூப்பராக அடுத்ததையும் வேக வச்சிடலாம். மூணே செகண்ட் தான் உங்களுக்கு, மூணு நிமிஷம்தான் நல்லா வெந்துடும் சூப்பராக. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது பவுல் நம்ம வேக வைக்கும் போது தண்ணி இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வைக்கணுங்க. இல்லைன்னா இட்லி பாத்திரம் தீஞ்சு போயிடும்.
இதையும் ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்டோன்னா இதுவும் ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பவுலில் முட்டை நல்லா ஆறிடும். இப்போ இதுவுமே நல்லா வெந்துடுச்சுங்க. வீட்டில் நீங்கள் கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, எல்லாத்துக்கும் இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்ததான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு முட்டை உடச்சி ஊற்றி வேக வச்சதுனால ஒட்டாமல் சூப்பராக ஓரங்களாக அந்த மாதிரி க அந்த ஸ்பூனோட பின்புறம் வச்சு நம்ம லேசாக அப்படி கிளறி விடவும் முட்டை வந்து சூப்பராக வந்துடுச்சு. இப்போ அஞ்சு பவுலில் உள்ள முட்டையும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேயே நமக்கு மஞ்சக்கரு தனியாக வந்தால் கூட அதுவும் நல்லா சூப்பராக தாங்க இருக்கும். சில இதில் நம்ம இப்படி எடுக்கும்போது மஞ்சக்கரு மட்டும் தனியாக வந்துடும். பரவாயில்ல, அது அதுவும் நமக்கு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சூப்பராக இப்போ அஞ்சு கிண்ணத்தில் உள்ள முட்டையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ரெசிப்பியை செய்ய ஆரம்பிக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் ஆயில் கூடுதலாக தாங்க எடுக்கும். இதோட மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப பொரிய விட்டுட்டோம் அப்படின்னா பூண்டோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப அடிக்க ஆரம்பிக்கும். அதனால் போட்டு பொரிஞ்ச உடனேயே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்க்குறது வந்து நம்ம ஆட்களோட குவான்டிட்டியை பொ எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் குவான்டிட்டி அதிகப்படுத்திக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா இப்போ வெங்காயம் இப்போ நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்னா முட்டையும் அதிகமாக சேர்த்துட்டு வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் வந்து நிறம் மாறதுக்கு முன்னாடியே பொடியாக நறுக்குனா மூணு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். அதுவுமே மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மல்லித்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறது உங்களோட ஆப்ஷனல் தான். விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் கூட காரம் இருக்காது, கலருக்காக தான் சேர்த்துருக்கிறேன். சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை இந்த ஒரு செகண்ட் அப்படி பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்சம் மசாலா வந்து வதங்கியிருக்கும். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா இருக்காதுங்க. ஒரு டம்ளர்னால் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஏற்கனவே நம்ம எண்ணெயிலேயே அந்த மசாலா கொஞ்சம் பெரட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு ராஸ்மெல் அதிகமாக இருக்காது. கொஞ்சம் அந்த வெங்காயம் எல்லாம் வெந்து அந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிறதுக்காக தான் அந்த நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கு முட்டை பிடிக்காது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த வெங்காயத்தொக்கு மட்டும் எடுத்துகிட்டு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முட்டையில் மட்டும் அந்த மஞ்சக்கரு கலண்டு வந்துருச்சு. வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக வந்துடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையும் சூ தூவிட்டு இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. சப்பாத்தியோட வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று, இந்த சப்பாத்தியோட இந்த முட்டைக்கறி வச்சு சப் சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க. கோஸ் நம்ம முட்டைக்கோஸ்லாம் வாங்குவோம் இல்லையா, அதோட மேலே அந்த இலைகளை வந்து நல்லா சூப்பராக ரெண்டு மூணு இலைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு நாலாவதாக இருக்கிற இலையை இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து ஒரு அது எடுக்கும்போது நல்லா ஒரு பவுல் மாதிரி வந்துடும். அதில் இந்த முட்டைக்கறியை வச்சுட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு அந்த மு அந்த கோஸோடு சாப்பிட சொல்லுங்களேன். நல்லா ஒரு க்ரன்ச்சியாக நல்லா ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முட்டை வந்து இனிமேல் எனக்கு இந்த கோஸ் பவுலில் தான் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு முட்டைக்கறி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.